இந்த எல்என்டி ரோட்டில் சகஜமாக நடக்குது இந்த மாதிரி. சேலம் வந்தாச்சு மக்களே. வா, இடுப்பு முதுகு ச எல்லாம் வலிக்குது. சாப்பிட்றதெல்லாம் மனுஷன் செய்கிற வேலையா? வண்டலூர் வந்து டீசல் போட்டுருக்க மக்களே, முப்பது லிட்டர் போட சொல்லியிருக்காங்க. ஹலோ மக்களே, welcome back to the channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பார்டர், அந்த பக்கம் உள்ளே போனால் கேரளா பார்டரு. Chennai யில் அப்போலோ டயர் லோடு ஏற்றிக்கிட்டு கேரளாவில் வந்து குடோனில் இறக்கிட்டு ரிட்டர்ன் வந்து இங்கே நிற்கிறேன். போன Video பார்க்கறவங்கள போய் பாருங்கள், நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கேருந்து வந்து Chennai க்கு வந்து எம்டியாக தான் போக போகிறோம். சரி, நம்ம வண்டிக்கு இன்னும் இறக்கிட்டு வரல, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வந்தவொடனே கிளம்பலாம்னு சொல்லிட்டு. சரி, ஒரு டீ குடிச்சிட்டு இப்போ திரும்ப வண்டிக்கு போயிட்டுருக்கேன். கொஞ்ச தூரம் நடந்து போகணும். ஹைவே பார்க்கிங் இது, காக்கா சாவடி. வர வேண்டிய வண்டி வந்துச்சு மக்களே, வாங்க கிளம்பலாம் அங்கேருந்து. யாரும் எதுவும் சொல்லவே இல்லை இது வரைக்கும். நேராக வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேயே போயிட வேண்டியதுதான். இல்லை அப்படின்னா இவங்க அரூர் ஊத்தங்கரை மேலே வர சொல்லுவாங்க, அதில் போக முடியாது, ரோடே சுத்தமாக சரியில்லை. ரைட்டாக வந்து கள்ளக்குறிச்சி விழுப்புரம் போயிட்டு அப்படியே போயிடலாம். அங்கே போயிட்டு யாரும் ஃபோன் பண்ணவே கூடாது, நேராக விடுங்கப்பா அப்படின்னு. என்னதான் கேரளாக்குள்ள மாங்கு மாங்குன்னு வந்தாலும் தமிழ்நாடு தமிழ்நாடு தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். ஆனால் நம்ம எல்என்டி ரோட்டில் போனோம், அது ஒரு ரோடு தான் கொஞ்சம் தலைவலியாகவே இருக்குது. காக்கா சாவடி ரெண்டு கிலோமீட்ரு, கோயம்புத்தூர் இருபத்தி ஒரு கிலோமீட்ரு.
இங்கேருந்து சேலம் போகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா அப்படியே மலைகள் அது இதுவும் பார்க்க வியூ சூப்பராக இருக்கும். ஆனால் சாயந்தரம் டைம் ஆயிடுச்சு. எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும்னு தெரியல. ஏன்னா கேரளாவில் உள்ளேருந்து வெளியே வர்றதுக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இங்கிருந்து எவ்வளோ தூரம் போக முடியுமோ ஓட்டலாம். அப்படியே பாருங்களேன் மக்களே, அந்த பக்கம் மலையில வெயில் அடிக்குது, இந்த பக்கம் மலையில வெயில் அடிக்கல. ஃபுல்லாக மவுண்டன் தான் அப்படியே. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் எல்என்டி வந்துடும். அந்த ரோடை பாஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். R T O check post Coimbatore. அவ்வளோதான். இதுக்கு மேலே அந்த ரோடை பிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஆ பாரு, இந்த வண்டிக்கு பின்னாடி எவ்வளோ வண்டி வந்திருக்குன்றீங்க. என்னது இது? இது ஒரு அஞ்சு டோலோ ஆறு டோலோ வரும். அதில் ஒன்று ரெண்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மீதி எல்லாம் ஓப்பனில் தான் இருக்கும். டோல் போட்டு காசு வாங்குறாங்க. ஆனால் அந்த ரோடை டபுள் ரோடாக்கல எத்தனையோ பல வருஷமா. இந்த விலைப்பட்டியில கூட காணாம பாருங்க எவ்வளோ இந்த டோல்கேட்னு பார்க்கலான்னு பார்த்தா. எம்டி வண்டியா தானே போற, பிக்கப்பு தான் ஆவான். எம்டிக்கு தான் லோடுக்கு தான் ஆக மாட்டேங்கிற, எம்டிக்கும் தான் போக மாட்டேங்கிற. என்னதான் உன்னை வச்சுட்டு பண்றது? ஏற போட்டு ஃபுல் ஆக்சிலேட்டர் கொடுத்தா கூட போக மாட்டேங்குது. பொள்ளாச்சி ஜென்சன் ரைட்ல போனா ரைட்ல போனா பொள்ளாச்சி, லெஃப்ட்ல போனாலும் கோயம்புத்தூர்.
போட்டுருவாங்க அடுத்த சிக்னலு போட்டான். ரெண்டு நிமிஷம் போட்டு வச்சிருக்கான் சிக்னலு. எல்லாம் காலேஜு ஸ்கூல் டைமு எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, அதனால கூட்டம் அதிகமாக இருக்கு. ஏ அந்த பக்கத்துக்கு ரெண்டு நிமிஷம் நூத்தி இருபது செகண்டு போட்டுப்புட்டு இதுல வெறும் முப்பது செகண்டு தான் மக்களே போடுறான். அட பாவிகளா. பாருங்க, இந்த எல்என்டி ரோட்ல சகஜமா நடக்குது இந்த மாதிரி. ஏன்னா வண்டி சைடு வாங்குறது, ஏறி வந்துடுறது, அப்படி எதுனா வந்து இடிச்சுக்கிட்டு அடிக்கடி நடக்குது. இவன் என்னைக்கு extra road double road four லைனாக மாற்றுவானா தெரில. வாங்கின காசு வசூல் பண்ற காசை வச்சு போட்டாலே போட்டு முடிச்சிடலாம். அப்படி என்னதான் பண்றானுன்னு தெரியலையே அந்த காசு. அப்போ அப்பா பாலம் கண்ணுக்கு தெரியுது. இப்பதான் கொஞ்சம் பெருமூச்சு விடலாம். எல்என்டி ரோடு இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இப்படியே தான் வச்சிருப்பானு போல. Chennai இன்னும் நானூத்தி எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் இருக்கு. சேலம் நூத்தி நாற்பத்தி நாலு. காரு இந்த பக்கம் அந்த பக்கம் இருந்து ரெண்டு பக்கம் இருந்து சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கிறாங்க. இங்க பாருங்க. ஏன்னா ரோட்ல நீங்க மட்டும்தான் ஓட்டணும்ட்டு போறீங்களா இல்ல என்ன கணக்குது?
கட்டண சாலை முடிவு. ஆமாம், இதுக்கப்புறம் அப்படியே டோல்கேட்டு போட்டு காசே வாங்க மாட்டானு பாரு. சேலம் நூற்றி மூணு கிலோமீட்ரு. இங்கே கட்டண சாலை ஆரம்பம். டைம் பார்த்தீங்கன்னா மணி ஏழு மணி ஆக போகுது. சரி, எங்கே தான் போயிட்டுருக்குன்னே தெரில, எந்த ஊர் தான் வருதுன்னு. இந்த லைனில் ரொம்ப தூரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர், அதாவது நாலு ரோடு ஜங்ஷனு எதுவுமே இல்லாத போகுது கொஞ்சம் தூரத்துக்கு. நம்ம வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த வண்டியெல்லாம் நம்மளுக்கு முன்னாடி பறந்துருச்சு. சித்தோடு பக்கமாக வந்துட்டோம் போல. ரொம்ப தூரம் ஓட்டிட்டு வந்த மாதிரி இருந்தது. லெஃப்டில் உள்ளே போனால் பவானி, அதோட பிரிட்ஜு மேலே தான் போயிட்டுருக்கேன். சங்ககிரி இன்னும் இருபத்தி மூணு, சேலம் அறுபத்தி மூணு. ஆத்துப்பாலம் வருமா? காவேரி ஆத்துப்பாலம் தானே? எஸ், அதே தான். போகும்போது இந்த இடம் நைட்டில் தான் போனேன், வரும்போது நைட்டில் தான் வரேன். என்ன தூரல் போடுது? லோடு வண்டி ஓட்டிகிட்டு போகிற மாதிரி ஃபீல் ஆகுது மக்களே. வண்டி கிலோமீட்டரே பாஸ் ஆக மாட்டேங்குது. அதான் சங்ககிரி தாண்டி இருக்கேன். சேலம் வந்தாச்சு மக்களே. வா, இடுப்பு முதுகு ச எல்லாம் வலிக்குது. சேலம் ஊரை தாண்டுவோம் முதல்ல. தாண்டிட்டு எங்கனாவது நிப்பாட்ட முடியுமான்னு பார்த்து ஓரம் கட்டுற வேண்டிதான். அப்படி இல்லை முடிஞ்சா ஆத்தூர் பார்க்கிங் போயிடணும்.
The next day.
Good morning மக்களே. இங்கே ஆத்தூர் பார்க்கிங்கில் கொண்டு வந்து விட்டுட்டேன் நைட்டு. விட்டுட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி ஏழு மணி ஆகுது. வந்து விடும்போது பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இருந்தாலும் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ராவே ரெஸ்ட் எடுத்து டயர்டு, அவ்வளோ டயர்டு. வாங்க இங்கேருந்து கிளம்பலாம், கண்டினியூ பண்ணுவோம் இதுக்கு மேலே. பாருங்க, பஸ் ஸ்டாப்பு, சர்வீஸ் ரோடு எல்லாம் வந்து இது காய வச்சுட்டு இருக்காங்க சோளம். போகும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு நாலு தூறல் போட்டுச்சு, எல்லாம் நனைஞ்சு போச்சு. கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு இருந்தாங்க மறுபடியும். இங்கே நம்ம கூட எடுத்த வண்டியெல்லாம் அதுக்கப்புறம் காணவே காணோம். அவங்க அறுபது அறுபத்தஞ்சு ஓட்டிட்டு இருக்காங்களாம், நான் ஐம்பது ஐம்பத்தஞ்சு தான் ஓட்டுவேன். இதுக்கே நம்ம வண்டி போகாது. சரி, அது பாரத் பென்ஸு, நம்மளது Tata. உட்காந்து ஓட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும் அது வண்டி. இப்போ எங்கே போயிட்டுருக்கான்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி கிட்ட வந்துட்டேன். கள்ளக்குறிச்சி தான். அலாரம் வேற அடிக்குது, டீசலு எங்கன போய் க கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டினியூவாக அடிக்க ஆரம்பிச்சிரும், சவுண்டு போட்டுக்கிட்டே வரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக பாருங்க, சைடு ஃபுல்லாக வந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, சின்னசேலம் அந்த ரவுண்டிங் எல்லாமே கரும்பு தான். கரும்பு, நெல்.
ரெண்டு வண்டியில ஒரு வண்டி மட்டும் நிக்குது. எதற்காக? சாப்பிடுவதற்காக. சாப்பிட நிப்பாட்டி வச்சுக்கிறீங்க. சாப்பிட்றதெல்லாம் மனுஷன் செய்யற வேலையா? மகளே, காலையிலே வடை சாப்பிடுகிறோம். தோசை சொல்லியிருக்கு, வரத்துக்கு லேட்டாகுமா? டிஃபன் சாப்பிட்டு வந்தாச்சு மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா பத்தரை மணி ஆகுது. இந்நேரத்தில் ஏன்டா நிப்பாட்டிருக்காரு பார்த்தா டிஃபன் சாப்பிட்டுருக்கு. சரி ரைட்டு, சாப்பிட்டாச்சு, வாங்க கிளம்பலாம். டீசல் தான் போய் சேருமான்னு டவுட்டாகவே இருக்கு. ரெண்டு வண்டி முன்னாடி போன ரெண்டு வண்டியில ஒருத்தர் தான் நிப்பாட்டினாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சாப்பிடல போல போயிட்டே இருக்காரு. ஃபோன் பண்ணா ஃபோனு எடுக்கல. சரி முன்ன போற யாரு ப பசிக்கலையா இல்லை சாப்பிட தோணலையான்னு தெரியல. சரி போட்டோம். தியாகதுருவம் திருக்கோவிலூர் உள்ளார போனா வீட்டுக்கு. இன்னும் இந்த இடத்துல டபுள் ரோடு போடல.
டீசலு கத்தி கத்தி வாயே வலிச்சு போச்சு பழகுது. சவுண்டு போகிறது நிப்பாட்டிருச்சு. ஆனால் மஞ்சள் கலர் லைட் மட்டும் எரிய ஆரம்பிச்சிச்சு. சும்மா போனால் ஆனால் ட்ரை கண்டிஷனில் போகும்னு நினைக்கிறேன். வண்டலூர் வந்து டீசல் போட்டுருக்க மக்களே. முப்பது லிட்டரு போட சொல்லியிருக்காங்க. முப்பது லிட்டரு போடுறேன். சுத்தமாக ட்ரை கண்டிஷன் ஆயிடுச்சு. வா, என்ன பண்ணுறது, இவங்களுக்கு இடையில வண்டி ஓட்டுறது பெரும் போராட்டமாக இருக்கு. முப்பது லிட்டரு டீசல் போடுறேன், ஐம்பது லிட்டரு போட்டு விடுங்க, டேங்கில் தானே கணக்கு போகுதுன்றேன். முப்பது லிட்டரு போட்டுக்கப்பா போதும். ரெண்டரை இன்ச்சு தான் இருக்கு. அதான் அவங்க சென்சாரில் பார்த்துட்டு சொன்னாங்க, நாற்பத்தெட்டு லிட்டரு காட்டுது, அப்போ வந்துடாதா அப்படின்னாங்க. நாற்பத்தெட்டு லிட்டரு காட்டுறது இருக்கிறதெல்லாம் ஓகே தான். இதில் ரெண்டு இன்ச்சு ஏர்லாக் ஆச்சு, அது யார் கணக்கு சேர்க்கறது? அதை கணக்கு பண்ணாலே நாற்பது லிட்டரு வந்துடும். இருபது பதினெட்டு பதினெட்டு கணக்கு வச்சு ஒரு இருபது இருபதே கூட வச்சிங்களேன், அதுவே நாற்பது லிட்டரு வந்துடும். அப்போ எட்டு லிட்டரு வச்சுக்கிட்டு எப்படி போவோம் இங்கேருந்து? அதாவது பெருங்காலத்தூர்லேருந்து மாதாவரம் போகணும், எம்டியாக இருக்கணும். என்ன கணக்கு போடுறாங்கன்னே புரிய மாட்டேங்குது. முப்பது லிட்டரு டீசல் போட்டும், அதாவது அலாரம் அடித்து அந்த அலாரம் ஓயற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் லைட்டு மட்டும் எரிஞ்சுது. இப்போ டீசல் போட்டதுக்கப்புறம் அலாரம் அடிக்கிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. ஆனாலும் இது டீசல் கம்மி தான் இந்த வண்டி கணக்கு பண்ணால்.
எம்டி இறக்கிட்டு வெளியே வந்துட்டேன் மக்களே. பா போராட்டமாக இருக்கு. லோடு இறக்கியாச்சு மக்களே, செட்டில் கொண்டு வந்து விட்டாச்சு. ஓகே, ரிசீவ்டெல்லாம் இருக்குது, கொண்டு போய் கொடுத்துட்டு நான் வேலை முடிஞ்சிடும். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன் காய்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் என்ன லோடு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. பாய்.